கிரஷர் ஆலையால் பாதிக்கப்படும் பொதுமக்கள் மற்றும் கால்நடைகள் பலமுறை புகார் அளித்தும் கண்டுகொள்ளாத கனிம வளத்துறை மற்றும் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் பொதுமக்கள் குற்றச்சாட்டு. திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை தாலுகா பகுதியில் அமைந்துள்ளது கரிகாலி. இப்பகுதியில் தனியாருக்கு சொந்தமான சிமெண்ட் தொழிற்சாலை பல வருடங்களாக செயல்பட்டு வருகிறது. மேலும் அந்த சிமெண்ட் ஆலையின் மொத்த பரப்பளவு சுமார் பனிரெண்டு சதுர கிலோமீட்டர் என கூறப்படுகிறது. சிமெண்ட் ஆலைக்கு தேவையான கற்கள் பல்வேறு குவாரிகளாக அமைக்கப்பட்டு சுற்றுப்புற பகுதி முழுவதும் தோண்டப்பட்டு கொண்டு செல்லப்படுகிறது. மேலும் குவாரிகளில் இருந்து எடுக்கப்படும் கருங்கற்கள், எம்சான், ஜல்லி கற்கள் உள்ளிட்ட பயன்பாட்டிற்காக குடியிருப்பு பகுதிகள் அருகே கிரஷர் அமைக்கப்பட்டு மெஷின் மூலம் கற்கள் உடைக்கப்பட்டு அரைக்கப்பட்டு வருகிறது. இதனால் அருகில் உள்ள பொதுமக்களுக்கு பல்வேறு தொற்று நோய்கள், குறிப்பாக மூச்சு திணறல், ஆஸ்துமா என குழந்தைகள் முதல் பெரியவர்கள், கர்ப்பிணி பெண்கள் வரை அனைவரும் பாதிக்கப்பட்டு வருவதாகவும், மேலும் தங்கள் வீடுகளில் வளர்க்கும் ஆடு, மாடு உள்ளிட்ட கால்நடைகளும் பாதிக்கப்பட்டு வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்நிலையில் இப்பகுதி பொதுமக்கள் கிரஷர் நிர்வாகத்தை சந்தித்து, எங்கள் வீடுகளில் உள்ள குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை மூச்சு திணறலால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். உணவு கூட சாப்பிட முடியவில்லை. உணவில் கூட கிரஷர் பவுடர் கலந்து வருகிறது. விவசாய நிலங்கள் கிரஷர் துகள்களால் மூடி நிலங்கள் முழுவதும் காய்ந்து விடுகிறது. ஆடு மாடுகள் கூட வளர்க்க முடியவில்லை. மேலும் மழை பெய்தால் அரைக்கப்பட்ட எம்சான் பவுடர் விவசாய நிலம் முழுவதும் கலந்து விவசாய நிலமா பாறை பகுதியா என தெரியாத அளவிற்கு வந்துவிட்டது என போடிப்பட்டி, கரட்டூர், கெஜிலிபொம்மன்பட்டி, சூலபுரம், பண்டுக்காரனூர், குப்பனூர் ஆகிய ஊர் பொதுமக்கள் கிரஷர் முன்பு இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் அங்கு வந்த காவல்துறையினரிடமும் கிரஷர் நிர்வாகத்தை அழைத்து கிரஷரை மூடுங்கள், பொதுமக்களை பாதித்து வருகிறது என கூறினர். இதுகுறித்து தொடர்ந்து குஜிலியம்பாறை வட்டாட்சியர், மாவட்ட நிர்வாகம், கனிம வளத்துறை, மாசு கட்டுப்பாட்டு வாரியம் என அனைவரிடமும் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாநில அரசு தலையிட்டு எங்களை காப்பாற்ற வேண்டும் என இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.